கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நேற்று தினத்தில் போட்டுட்டு இருந்தேன், திடீர்னு டைம் ஓவர் ஆயிடுச்சு. அதனால் அப்படி என்ன செஞ்சேன், கட் பண்ணிட்டேன். இந்த தினத்தில் தொடர்ச்சி என்னென்னா, ஆதியாகமம் 24வது அதிகாரம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். 24வது அதிகாரத்தில் என்ன செஞ்சேன்னா, நம்ம எலியாசார் அப்புறம் அவனுடைய ஊழியக்காரன் பெண் பார்க்க போய் தன்னுடைய சொந்த ஊருக்கு போக சொல்லி அங்கே போய் தன்னுடைய சகோதரனுடைய மகனுடைய மகள் பேத்தி வருதுன்னு சொல்லி பார்த்தோம். அவளுக்கு என்ன செய்றா, தண்ணீர் கேட்கவும் அவள் என்ன செய்றா, தண்ணீர் கொடுக்கவும் விசாரிக்கும் போது அவருடைய சகோதரனுடைய பிள்ளையை நமக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு என்ன செஞ்சார், சோத்திரம் செலுத்தினார். இப்போ அவளுக்கு கைக்கு காலுக்கு கைக்கு காதுக்கு எல்லாம் என்ன செஞ்சார், அரை சேக்கல் இடையில பொற்காதனி 10 ராத்தல் சேக்கல் இடையில பொன் 2 கடங்கள் இதெல்லாம் என்ன செஞ்சார், கொடுத்தாரு. அதை கொண்டு என்ன செய்கிறா, அந்த பெண்ணு நேராக அவங்க வீட்டில் ஓடி போய் என்ன செய்கிறா, வீட்டில் உள்ளவர்களுக்கு போய் சொல்கிறா. சொன்ன உடனே ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருக்கான், அவன் பேர் லாபான். அந்த லாபான் என்ன செஞ்சான் அப்படின்னா, நேராக என்ன செய்கிறான், சகோதரன் அப்படி அவளுக்கு எல்லாம் கொடுத்ததெல்லாம் பார்த்துட்டு எப்படி அவனை அங்கே விட்டுட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்கிறான், நேராக அவனை கூப்பிட்றதுக்கு போகிறான். ஏன்னா அவளுக்கு அவள் போட்டிருந்த காதணி காரங்கள் எல்லாம் பார்க்குறான்ல, பார்த்துட்டு என்ன செய்கிறான், அந்த மனிதன் என்னென்ன பிரகாரம் சொன்னான், அதான் தன்னுடைய சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அவன் கேட்ட மாத்திரத்தில் உடனே என்ன செய்கிறான், அந்த துறவண்டிக்கு ஓடுறான். அங்கே ஓடுறான். அங்கே ஒட்டகங்கள் அண்டையில் அந்த வேலைக்காரன் என்ன செய்றான், ஊழியக்காரன் என்ன செய்கிறான், எலியேசர் என்ற ஊழியக்காரன், ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் என்ன செய்கிறான், அங்கே நின்று கொண்டிருக்கிறான். அப்போ அவரை பார்த்த உடனே லாபான்னு சொல்கிறான், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு உள்ளே வாரும், நீ வெளியே நிற்பானேன்னு அப்படின்னு சொல்கிறான். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு உள்ளே வாரோம், வெளியே நிற்பானே, ஏன்னா துறவண்டியில் நிற்கிறான், ஊருக்குள்ளே வரல. அதனால தான் சொல்கிறான், உள்ளே ஊருக்குள்ளே என்ன செய்கிறான், நீ வாரம், ஆசீர்வதிக்கப்பட்டு உள்ளே வாரோம், ஏன் வெளியே நிற்பானே, உமக்கு வீடு இருக்குது, உமக்கு ஒட்டங்களுக்கு இடமும் இருக்குது, நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறான். உமக்கு வீடும் ஒட்டங்களுக்கு இடமும் நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா சொந்தக்காரனா ஆகி போச்சு. ரெண்டாவது வளையம் கடகம் எல்லாம் கொடுத்துருக்கான் தன்னுடைய சகோதரிக்கு. அப்படி கொடுக்கும்போது அவங்கள நம்ம உபசரிக்காமல் யாரும் சும்மா விட முடியுமா? அதனால் என்ன செய்கிறோம், உபசரிக்கிற முறைப்படி உபசரிக்கிறதுக்கு என்ன செய்கிறான், கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டோன்னே இப்போ அந்த மனிதன் என்ன செய்கிறான், மனிதன் அவனுக்கு கூட வந்த மனிதர்களும் ஒட்டகங்களும் எல்லாம் என்ன செய்கிறாங்க, நேராக என்ன செய்கிறாங்க கொண்டுக்கிட்டு இப்போ லாபான் கூட என்ன செய்கிறாங்க, லாபான் வீட்டுக்கு போகிறாங்க. பெத்துவேலுடைய மகன் பேர் தான் லாபான், பெத்துவேலுடைய மகள் பேர் தான் ரெபெக்காள். பெத்துவேல் வந்து யாருன்னா ஆபிரகாமுடைய சகோதரர் நாகோர் மில்காள் இவங்களுடைய மகன் தான் லாபான். லாபானுடைய மகள் தான் ரெபெக்காள். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, நேராக லாபான் கூட்டிகிட்டு போகிறான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போன உடனே இப்போ லாபான் என்ன செய்கிறான், போன உடனே முதலாவது என்ன செய்கிறான், ஒட்டகங்களை அவுக்கிறான். ஒட்டகங்களை கட்டை அதை என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற இடத்துல என்ன செய்கிறான், அந்த ஒட்டகங்களெல்லாம் கொண்டு அவுத்து அங்கே கொண்டு கட்டிட்டு அந்த ஒட்டகங்களுக்கு வைக்கோல் தீவனம் எல்லாம் என்ன செஞ்சுட்டான், போட்டுட்டான். போட்டுட்டு திரும்ப என்ன செய்கிறான், ஏன்னா அது வரைக்கும் அவங்களும் அதில் தானே நிற்பாங்க, ஒட்டகங்கள் கட்டுற வரைக்கும் அவங்களும் வீட்டுக்குள்ளே போக முடியாதுல்ல. முதல்ல நம்ம அவங்க ஒட்டகம், அப்போ நம்ம ஒட்டகம் கட்டி முடித்த பிறகு தானே ஃப்ரீயாக போக முடியும். அதனால் லாபான் ஒட்டகங்களை அவுத்து கட்டி தீவனம் போடுற வரைக்கும் அவங்களும் என்ன செய்கிறாங்க, அதோட நிற்கிறாங்க. அப்புறம் ஒட்டகங்கள்லாம் கட்டி தீவனம்லாம் போட்டு முடிச்ச உடனே இப்போ என்ன செய்கிறான், ஆபிரகாமுடைய ஊழியக்காரனை கூட வந்தவங்களையும் என்ன செய்கிறான், கூட்டிக்கிட்டு நேரா வீட்டுக்குள்ளே போகிறான் லாபான். வீட்டுக்குள்ளே போகும்போது என்ன செய்கிறான், ஏன்னா கை வந்து வெளியிலேருந்து வந்தவங்க என்ன செய்வாங்க, கால் கழுவாமல் என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. அது வந்து அநேகர் அதை பின்பற்றுறாங்க, ஆனால் அநேகர் இது செய்கிறது இல்லை. ஆனால் காலை கழுவிட்டு உள்ளே போகிறது ஒழுங்கு. ஏன்னா காலில் உள்ள அசுத்தங்கள்லாம் என்ன செய்கிறோம், எதுவுமே இல்லாதபடிக்கு சுத்தமாக நம்ம என்ன செய்யலாம், வீட்டுக்கு போகலாம். அதுக்கு தான் என்ன செய்யுது, கால் கழுவிட்டு என்ன செய்கிறாங்க, உள்ளே போவாங்க. அதே போல் என்ன செய்கிறாங்க, அவங்க கால் கழுவ தண்ணி கொடுத்து அவங்கள கழுவ வச்சு என்ன செய்கிறாங்க, வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு நேரம் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு முன்பாக போஜனத்துக்கு வைக்கிறாங்க. வச்சு போஜனம் சாப்பாடை கொடுத்து என்ன செய்கிறாங்க, சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ அந்த சாப்பாடை கொண்டு வச்ச உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்த காரியத்தை, ஏன்னா இந்த காரியங்கள்லாம் ரெபெக்காட்ட சொல்லலை, யார் எவருன்னு தான் விசாரிச்சிருக்காங்க. கையில் காதில், ஏன்னா அவள் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கா, தண்ணியெலாம் கொடுத்ததுனால நன்கொடையாக என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு காதணி வளையெல்லாம் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது என்ன செய்றா, எஜமான் கர்த்தர் சொன்னபடி, கர்த்தரும் ஆபிரகாமும் சொன்னபடி ஏற்ற பிள்ளையா இருக்கா. அவர் பொருத்தனை பண்ணார், துறவண்டியில் பொருத்தனை பண்ணலை, துறவண்டியில் நிற்கும்போது எனக்கு யார் நான் தண்ணி கேட்கும்போது எனக்கும் ஒட்டகங்களுக்கும் எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதுதான் என் எஜமானுடைய மகனுக்கு மனைவின்னு சொல்லி அவர் அப்போ நினைத்து கொண்டு இருக்கும்போதே என்ன செஞ்சுட்டா, வந்துட்டா. அப்படிங்கிறனால அவர் என்ன செய்றாரு, வெள்ளி பொண்ணு எல்லாம் கொடுத்துட்டு என்ன செய்கிறாங்க, அந்த தங்கம்லாம் அந்த காதுக்கும் கைக்கும் வளையல் வளையம் கம்மல் எல்லாம் கொடுத்துட்டு தான் கொடுத்துருக்குறாப்புல. இப்போ இவர் என்ன செய்றார், இந்த காரியத்தெல்லாம் சொல்லலை. இப்படி நாங்கள் எஜமானுக்கு பெண் பார்க்க வந்தேன்னு சொல்லி அதை எப்படி வழி விட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாத, சொல்லலை. இப்போ அவங்க வீட்டுக்கு போனோன்னு தான் அவங்க சொல்கிறாங்க, போஜனத்தை நாங்கள் வந்த காரியத்தை நாங்கள் சொன்ன முன்பாக புசிக்க மாட்டோங்கிறாங்க. இப்போ ஒரு திருமணம் யாருக்கும் வைக்கணும்னா பெண் பார்க்க போகிறாங்க. பெண் பார்க்க போகும்போது என்ன செய்வாங்க, முதல்ல அந்த காரியத்தை பேசி முடிச்சுட்டு தான் என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு போவாங்க. அதுக்கு முன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதே போல் தான் இப்போ அவங்களும் என்ன செய்கிறாங்க, வந்த காரியத்தை முடிக்க முன்னால் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்க நாங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்புறம் அப்படியே எஜமான் வேலைக்காரன், வேலைக்காரன் கிடையாது, ஊழியக்காரன் எலியேசர், அவர் பிள்ளை மாதிரி வச்சுருக்காரு, ஆனால் வயசுல மூத்தவன் அப்படிங்கிறனால இப்போ என்ன செய்கிறாரு, அந்த எஜமான்ட்ட அவர் சொல்கிறாரு, என்னுடைய எஜமான் கர்த்தர் என்ன செஞ்சார், மிகவும் ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பெரிய சீமானாக இருக்கிறாரு. அவருக்கு ஆடு மாடுகள், வெள்ளி பொண்ணு, வேலைக்காரங்க, வேலைக்காரிகள், ஒட்டகங்கள், கழுதைகள், இது எல்லாம் கர்த்தர் நினைச்சிருக்காரு, நிறைய கொடுத்துருக்கிறாரு. அதனால் இதெல்லாம் உடைய பெரிய சீமானா என்னுடைய எஜமான் இருக்கிறாரு.
என் எஜமானுடைய மனைவியாகிய சாராள் என்ன செஞ்சா, முதிர் வயதான போது என் எஜமானுக்கு ஒரு குமாரனை பெற்றா. அவர் தமக்கு உண்டான யாவையும் அவனுக்கு என்ன செஞ்சிட்டாரு, எல்லாமே அவனுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா முதிர் வயதில் தானே குழந்தை பெற்றா, அதனால தான் சொல்கிறேன் முதிர் வயதில் பெற்றால் அவனுக்கு எல்லாவற்றையும் ஆபிரகாம் என்ன செஞ்சிட்டாரு, அவனுக்கே கொடுத்துட்டாருன்னு சொல்கிறாரு. ஏன்னா எஜமான் வந்து என்னை நோக்கி சொன்னார், நீ போய் என்ன செஞ்ச, என் இனத்தர் இடத்துக்கு போ. ஏன்னா இந்த நாம் இருக்கிற கானான் தேசத்தில் என் குமாரனுக்கு என்ன செய்யக்கூடாது, நீ பெண் கொள்ளாது கூட பெண் கொள்ளாதபடிக்கு என் தகப்பன் வீட்டுக்கு நீ போ, என் தகப்பன் வீட்டுக்கும் என் இனத்தார் இடத்துக்கும் நீ போ, போய் என்ன செய்து என் குமாரனுக்கு அங்கே தான் இப்போ என்ன செய்யணும், பெண் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நீ ஆணையிட்டு கொடு அப்படின்னு சொல்லி எனக்கு ஆணையிட்டு கொடுத்தாரு. ஆணையிட்டு கொடுக்கும்படி சொன்னார். அப்போ நானும் என்ன செஞ்சேன், ஒரு வேளை நான் அங்கே போய் என் எஜமானுக்கு ஒருவேளை அந்த பெண் என் பின்னே வராது, ஏன்னா யாரும் முன்ன பின்னே தெரியாத நபர்களோடு பிள்ளை எப்படி அனுப்புவாங்க. அதனால் சொல்கிறேன், எனக்கு அந்த பெண்ணு என் பின்னால் வர்றதுக்கு வராதே போனால் அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறம்போது அவர் என்ன சொன்னார், நான் வழிபடும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார், அனுப்பி உன்னுடைய பிராணத்தை என்ன செய்வார், வாய்க்க பண்ணுவார். அதனால் நீ போய் என்ன செய்து என் மகனுக்கு என்னத்தர இடத்துல போய் நீ என்ன செய்ய, நீ பெண் கொண்டுட்டு வான்னு சொன்னார். அப்படி சொன்ன பிறகு நீ அப்படி கொண்டு வரல அப்படின்னா நீ என்னிடத்தில் வாங்கின ஆணைக்கு நீ நீங்களாயிருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் அப்படி சொன்னதுனால நான் இப்போ என்ன செஞ்சேன், அவர்கிட்ட கொடுத்த ஆணையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்தேன். வரும்போது என்ன செஞ்சேன், ஒரு துறவண்டைக்கு வந்தேன். ஏன்னா துறவண்டைக்கு தானே தண்ணி எடுக்கிறதுக்கு பெண்கள்லாம் வருவாங்க. அதனால் சொல்கிறேன், நான் துறவண்டைக்கு வந்தேன். வரும்போது நான் வந்து ஆபிரகாம் தேவனாகிய என் எஜமானாகிய ஆபிரகாம் தேவனாகிய கர்த்தரே, என் பிரயாணத்தை இப்பொழுது நீர் என்ன சரி வாய்க்க பண்ணுவீரானால், என்னுடைய பிரயாணத்தை நீர் இப்போ வாய்க்க சொல்ல. நம்ம வந்து எதாவது கேட்போம்ல, ஏசப்பாட்ட கேட்போம், நீங்கள் இதை எனக்கு செஞ்சால் நான் உங்களுக்கு இதை செய்வேன் அப்படி சொல்லி ஏதாவது நம்ம பொருத்தனை பண்ணுவோம்ல. அதே போல் தான் அவர் என்ன சொல்கிறாரு, என் கர்த்தரே என் பிரயாணத்தை நீ இப்பொழுது வாய்க்க பண்ணிடுறானால் நான் என்ன செய்கிறேன், தண்ணீர் துறவண்டியில் இருக்கிறேன். நீர் என்னுடைய பிராணத்தை வாய்க்க பண்ணது உண்மையானால் நான் என்ன செய்கிறேன், அந்த தண்ணீர் துறவண்டியில் இருக்கிறேன். அப்போ தண்ணீர் மொள்ள வரப்போகிற கன்னிகையை நோக்கி நான் சொல்லுவேன், உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் எனக்கு குடிக்க தரணும்னு நான் கேட்பேன். எனக்கு மட்டும் குடிக்க கொஞ்சம் தண்ணி தரணும்னு கேட்பேன். அப்புறம் தண்ணி கேட்கும்போது அவள் என்ன சொல்லுவேன், குடின்னு சொல்லணும், உடைய ஒட்டகங்களுக்கும் நான் வார்ப்பேன்னு சொல்லி சொல்லணும். அப்படிப்பட்ட பெண்ணு தான் என் எஜமானுடைய குமாரனுக்கு நியமித்த ஸ்திரீ என்று சொல்லி ஸ்திரீயாக வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், என்றேன். அப்படி நான் என்ன செஞ்சேன், நான் என் இருதயத்தில் தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் என் இருதயத்தில் சொல்லி கொண்டிருக்கும் முன்பு ரெபெக்காள் என்ன செய்றா, தன் குடத்தை என்ன செய்றா, தோள் மேலே வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தா. வந்து அவள் துறவில் இறங்கி போய் என்ன செய்றா, தண்ணீர் மொண்டாள். அப்பொழுது நான் சொன்னேன், எனக்கு குடிக்க தர வேண்டும்னு சொல்லி கேட்டேன். தண்ணீர் மொண்டு விட்டு வர்றதை பார்த்து நான் எனக்கு குடிக்க தர வேணும்னு சொல்லி கேட்டேன். அவள் சீக்கிரமாக என்ன செஞ்சா, தன் தோள் மேலிருந்த குடத்தை என்ன செஞ்சா, இறக்குனான். சீக்கிரமாக தோள் மேலிருந்த குடத்தை இறக்கி குடியுன்னு சொன்னா. அது மாத்திரமில்ல, உங்களுடைய ஒட்டகங்களுக்கு நான் வார்ப்பேன்னு சொல்லி சொன்னா. சொன்னபடியே என்ன சொன்னேன், நானும் குடித்தேன், ஒட்டகங்களுக்கும் வார்த்தாள். அப்போ நான் நினைக்கிறேன், எனக்கு இருதயத்தில் நான் சொல்லி முடிக்கும் முன்பாகவே என்ன செஞ்சுட்டார், ரெபெக்காள் குடத்தை தோலை வச்சுட்டு வந்தான்னு சொல்லி சொல்கிறாரு.
அடுத்தது சொல்றாரு, அவன் என்ன நான் நினச்ச காரியங்களை அப்படி என்ன செஞ்சுட்டா. அப்போ என் எஜமானுடைய கர்த்தர் எனக்கு செஞ்சுட்டார், எல்லாத்தையும் எனக்கு வாய்க்க பண்ணிட்டாருன்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டேன்னு சொல்லிட்டேன். நீ யாருடைய மகள்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா யாருமே, ஏன்னா அவங்க தண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பின்னாலே நம்ம போக முடியாது. யாராவது கூப்பிட்டா தானே போக முடியும், கூப்பிடாம நம்ம எப்படி போக முடியும்? இப்போ தண்ணீர் கேட்டார், கொடுத்ததுக்கு பதில் தக்க சன்மானம் கொடுத்தாச்சு. அப்போ வீட்டுக்கு பின்னால் வரேன்னு சொல்லி யாரும் வர முடியுமா? எந்த ஆண்களும் வரேன்னு சொன்னால் யாரும் ஏற்றுக்கிடுவா? சும்மா யாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்கல்ல. அப்போ பொருளை கொடுத்து ஏமாற்றுக்கு வராங்களோ திருட வராங்களோ அப்படி தான் நம்ம எல்லோரும் நினைப்போம். அதனால தான் அவர் என்ன செஞ்சார், கூப்பிட்டா தானே போக முடியும், கூப்பிடாம எப்படி போக முடியும்? அதனால என்ன செஞ்சிட்டாரு, அவங்க துறவண்டியில் நாங்கள் நின்னோம். அவன் நிற்கும் போது அவன் என்ன செஞ்சார், நாங்கள் விசாரித்தோம், நீ யாருடைய மகள்னு சொல்லி நாங்கள் அவளை விசாரித்தோம். விசாரிக்கும் போது அவள் சொன்னால், மில்காள் நாகோருக்கு பெற்ற குமாராகிய பெத்துவேலின் மகள் நான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்பொழுது அவளுக்கு நான் என்ன செஞ்சேன், காதலையும் அவர் கைகளில் கடகங்களையும் நான் போட்டு தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, நான் என் எஜமானுடைய சகோதரன் குமார்த்தி, எஜமானுடைய சகோதரன் குமார்த்தி, ஆபிரகாமுடைய சகோதரனுடைய மகனுடைய பிள்ளை, அதான் சொல்றாரு, எஜமானுடைய சகோதரன் குமார்த்தியை அவரின் குமாரனுக்கு கொள்ள கர்த்தர் தான் என்ன செஞ்சிருக்கார், நேர் வழியாக என்னை நடத்தி வந்திருக்கிறாரு. அதனால் என் எஜமானாக ஆபிரகாம் தேவனாக கர்த்தருக்கு சோத்தரித்தேன் அப்படிங்கிறார். அங்கே சோத்திரம் செலுத்தான்னு சொன்னாலும் அது ஒரு எங்கே இருந்து நான் சோத்தரித்தேன். இப்பொழுது நீங்களும் என் எஜமான்களுக்கு என்ன செய்யும், தயையும் உண்மையும் உடையவர்களாக நடக்க மனதர்களானால், இப்போது நீங்களும் என் எஜமான்களுக்கு தயையும் உண்மையும் உடையவர்களாக நடக்க மனதர்களானால் எனக்கு சொல்லுங்கள், இல்லை என்றால் அதையும் எனக்கு சொல்லுங்கள். அப்பொழுது நான் என்ன செய்வேன், வலது புறத்தியாலும் இடது புறத்தியாலும் நான் என்ன செய்வேன், நான் நோக்கி போவேன், எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறப்பல. அப்பொழுது லாபானும் பெத்துவேலும் சொல்கிறாங்க, அந்த பிரயத்தனமாக இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, உமக்கு நாங்கள் நலம் போல ஒன்றும் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா அவங்க நினச்சதின்படி, அவர் நினச்சபடி இருதயத்தில் நினச்சபடி கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணியிருக்காரு. அப்போ அவங்களும் கர்த்தர் தான் பின்பற்றுறாங்க. அதனால் அப்போ அவங்க என்ன செய்ய முடியும் அப்படி சொல்ல ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அதனால் அவங்க சொல்கிறாங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது, நாங்கள் உமக்கு என்ன செய்த நலம் போல ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னோடனே சொல்கிறாங்க, ரெபெக்காள் இப்போ என்ன உமக்கு முன்பாக தான் இருக்கிறா, அதனால் அவ கர்த்தர் சொன்னபடியே அவள் உமது எஜமானுடைய குமாருக்கு மனைவியாகும்படிக்கு அவளை நீர் என்ன செய்யலாம், அழைத்து கொண்டு போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ ஆபிரகாமின் ஊழியக்காரன் அவர்கள் வார்த்தையில் கேட்டபோது உடனே என்ன செய்றான், தரை மட்டும் குனிந்து கர்த்தரை பணிந்து கொள்கிறான். முதலாவது அவர் தண்ணி கேட்டார், ஒட்டகங்களுக்கு வார்க்குன்னு சொன்னார், அப்படி நிறைவேறிச்சு. இப்போ அடுத்த வீட்டுக்கு போனோம், அவங்க கூப்பிட்டு போனால் போக முடியும். இப்போ வீட்டுக்கு அவங்க என்ன செய்றா, கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அடுத்தபடியாக என்ன செய்கிறாங்க, அந்த வார்த்தையில் கேட்டபோது உடனே உன்னுடைய எஜமானுடைய குமாரனுக்கு நீங்கள் மனைவியாக்கும்படிக்கு அவளை அழைத்து கொண்டு போன்னு சொல்லிட்டாங்க. மேனார் பாயிண்ட் வந்துருச்சு. அப்போ அவர் நினச்ச காரியம் என்ன செஞ்சுட்டு நிறைவேறிச்சு. அதனால தான் அவர் சொல்றாரு, அந்த வார்த்தையில் கேட்டும்போது கர்த்தரை குனிந்து நினச்சினேன் பணிந்து கொண்டேங்கிறார். கர்த்தரை தரை மட்டும் குனிந்து நினச்சினேன் பணிந்து கொண்டேன். கர்த்தருக்கு மரியாதை செலுத்தின அவர் தானே அற்புதம் அடையாளம் செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு நான் குனிந்து என்ன செஞ்சேன், நான் மரியாதை செலுத்தினேன்னு சொல்கிறாரு.
பணிந்து கொண்டேன். பின்பு அந்த ஊழியக்காரன் என்ன செய்றான், பணிந்து கொண்டிருக்கார், அடுத்த கொண்டு பணிந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிட்டு இப்போ என்ன செய்கிறான் அந்த ஊழியக்காரன், வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் என்ன செய்றான், வஸ்திரங்களையும் எடுக்கிறான். எடுத்து ரெபெக்காளுக்கு என்ன செய்தான், கொடுத்தது மன்றி அவளுக்கு வெள்ளி பொண்ணு வஸ்திரங்கள் எல்லாம் கொடுக்குறான். வந்து காதுக்கும் கைக்கும் தான் கொடுத்தாப்புல. இப்போ நிறைய கொடுக்குறாப்புல. எஜமானுக்கு அவள் என்ன வாரேன்னு கிளம்பிட்டால, அதனால் அவங்க அங்கேருந்து கொண்டு வந்தது எல்லாம் என்ன செய்கிறாங்க, கையில் கொடுக்குறாங்க. வஸ்திரங்கள் பொண்ணு வெளியெல்லாம் கொடுத்துட்டு ரெபெக்காளுக்கு கொடுத்தது மட்டும் இல்லை, அவனுடைய சகோதரனுக்கும் அவனுடைய தாய்க்கும் கூட என்ன செஞ்சுட்டாங்க, சில உச்சிதமான பொருட்களை என்ன செஞ்சாங்க, கொடுத்துட்டாங்க. தாய்க்கும் சகோதரனுக்கும், அவளுடைய சகோதரனுக்கும் தாய்க்கும் என்ன செய்கிறாங்க, உச்சிதமான பொருளை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பின்பு அவனும் என்ன செய்தான், அவனுடைய இந்த மனிதர்களும் இதெல்லாம் நடந்து முடித்த பிறகுதான் அவங்க முன்னால் வச்ச போஜனத்தை அவங்க புசிக்கல மொழது எல்லாம் பேசி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க முன்பாக வைக்கிற போஜனத்தை என்ன செய்கிறாங்க, அந்த எலியாசார் என்ற ஊழியக்காரனும் மற்ற அவங்களோட வந்தவர்கள் என்ன செய்கிறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு புசித்து கொடுத்து அங்கேயே என்ன செஞ்சுட்டாங்க, ராத்திரி நான் தங்கிட்டாங்க. ஏன்னா நேரம் ஆயிடுச்சுல, அதனால் என்ன செய்கிறாங்க, ஏன்னா சாயங்காலம் இருந்தால் தண்ணி எடுக்க போனால் அதனால் நேரம் ஆயிடுச்சுன்னா ராத்திரி ஆயிட்டுனோடனே இப்போ என்ன செய்கிறாங்க, அங்கேயே சாப்பிட்டு புசித்து கொடுத்து அங்கேயே என்ன செய்கிறாங்க, ராத்திரி தங்கிட்டாங்க. காலையில் என்ன செய்கிறாங்க, எழுந்திருக்கிறாங்க. காலையில் எழும்பி அவன் என்ன செய்கிறான், நாங்கள் என் எஜமான இடத்துக்கு நாங்கள் போகணும், அதனால் எங்களை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. கேட்ட உடனே அப்பொழுது அவள் சகோதரனும் அவள் தாயும், அந்த ரெபெக்காளுடைய சகோதரனும் அவள் தாயும் சொல்கிறாங்க, 10 நாளாகிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாங்கிறாங்க. ஏன்னா இது சாயங்காலம் நடந்த சம்பவம், ராத்திரி பேசி முடிச்சிருக்காங்க. அந்த தூங்கிட்டு காலையில் அதிகாலையில் எழும்பி கிளம்புறாங்க. அப்போ திடீர்னு பிள்ளை வெளியில் விடணுங்கும்போது, அடுத்த வீட்டுக்கு போகும்போது விடும்போது அவங்க கூட கொஞ்சம் கொஞ்ச நாள் நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்ல, ஏன்னா அவளுக்கு செய்ய வேண்டிய கடமெல்லாம் செய்யணும்னு பார்ப்பாங்களா, அதனால் அவங்க சொல்கிறாங்க, அவருடைய சகோதரனும் அவருடைய தாயும் சொல்கிறாங்க, ஒரு 10 நாளாயிலும் பெண் எங்களோடு இருக்கட்டும், பிற்பாடு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவன் சொல்கிறான், கர்த்தர் என் பிராணத்தை என்ன செஞ்சுட்டாரு, வாய்க்க பண்ணிட்டாரு, ஆனால் நீங்கள் என்ன செய்யாதுங்க, இது தடை செய்யாதிருங்க அப்படின்னு சொல்கிறான். கர்த்தர் என் பிராணத்தை வாய்க்க பண்ணிட்டாரு, நீங்கள் தடை செய்யாதிருங்க, நான் எஜமான இடத்துக்கு போக என்னை அனுப்பிவிட வேண்டுங்கிறான். ஏன்னா அதுக்கப்புறம் வச்சா மாதிரி வர மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது, அதுவும் பயம் இருக்குது. அதனால என்ன செய்ய முடியும், அவங்க சொன்ன கட்டளையின்படி கரெக்டாக இருந்துச்சு, நடக்கவும் செஞ்சிச்சு. அப்போ தாமதிக்க தேவை இல்லைல்ல, அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் எஜமானத்துக்கு போக எங்களை அனுப்பிவிட வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்பொழுது அவருக்கு சொல்கிறாங்க, பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா படக்குன்னு ராத்திரி பண்ணியிருக்கு, காலையிலுக்கு அவளை அழைச்சி நீ போறியான்னு சொல்லி கேட்குறா என்ன செய்ய முடியும், அதனால் அவட்ட வாய்ப்பிறப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லி அவளை கூட்டி கேட்குறாங்க. ரெபெக்காளை அழைத்து கேட்குறாங்க, நீ இந்த மனிதனுக்கு கூட நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா வேறு தேசம், அவங்க யாரும் போகலை. அதனால் அவங்க சொல்கிறாங்க, நீ இந்த மனிதனோடு கூட நீ போகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே அவள் சொல்கிறா, நான் போகிறேன் அப்படிங்கிறா. ரெபெக்காளை அழைத்து நீ இந்த மனிதனோடு கூட போகிறாயான்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் நான் என்ன செய்கிறேன், போகிறேன்னு சொல்கிறாள். அப்படியே அவர்கள் தங்கள் சகோதரியாகிய ரெபெக்காளையும் அவள் தாதிமார்களையும், ரெபெக்காளுக்கு துணையாக இருக்கிற தாதிமார்களையும் என்ன செய்கிறாங்க, அழைக்கிறாங்க. அழைச்சி ஆபிரகாமின் ஊழியக்காரரையும் அவர்கள் மனிதரையும் என்ன செய்கிறாங்க, ஒப்புவித்து அவங்க ரெபெக்காள் அவருடைய தாதிமார்கள் இவர்களையும் ஆபிரகாம் ஊழியக்காரரோடு சேர்த்து என்ன செய்கிறாங்க, அந்த மனிதர்களையும் என்ன செய்கிறாங்க, அனுப்பி விடுறாங்க, வழி அனுப்பி விடுறாங்க. வழி அனுப்பி விடும்போது ஏன்னா பெண் பிள்ளை தன்னுடைய வீட்டில் வளர்ந்துட்டு இப்போ என்ன செய்யுது, அடுத்த இடத்துக்கு போகுது. அதனால் சும்மா விட முடியாதுல்ல. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க, ரெபெக்காள் என்ன செய்கிறாங்க, வாழ்த்துறாங்க. ஏன்னா 10 நாள் வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, கர்த்தர் சொன்னது நிறைவேறணும், அதனால் நாங்கள் விட்டுட்டு போக முடியாதுன்னு சொன்ன உடனே அவங்க நம்பி என்ன செஞ்சுட்டாங்க, விசுவாசித்து அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் விட்டுட்டு ஆபிரகாம் ஊழியக்காரன் அவர் மனிதன் எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்டு ரெபெக்காள் என்ன செய்கிறாங்க, வாழ்த்துறாங்க. எங்கள் சகோதரியே, நீ கொடா கொடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகஞ்சருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதிக்கிறாங்க. அப்பொழுது ரெபெக்காள் என்ன செய்கிறா, அவள் வேலைக்காரிகளும் எழுந்து என்ன செய்கிறாங்க, ஒட்டகங்கள் மேலே ஏறுறாங்க. அவங்க கொண்டு வந்ததான ஒட்டகங்கள் மேலே என்ன செய்கிறாங்க, ரெபெக்காளும் அவளுக்கு தாதிமார்களும் என்ன செய்கிறாங்க, ஏறுறாங்க. இப்போ அந்த மனிதரோட கூட இவங்களும் என்ன செய்கிறாங்க, ஏறி போகிறாங்க. ஊழியக்காரன் என்ன செய்கிறான்னா ரெபெக்காளை என்ன செய்கிறான், அழைத்து கொண்டு வரான். ஏன்னா ஒரு ஒட்டகத்தில் ஒரு ஆள் தான் இருக்க முடியும். அதனால் ஊழியக்காரன் என்ன செய்கிறான், ரெபெக்காளை தன்னுடைய ஒட்டகத்தில் என்ன செய்கிறான், அழைத்து கொண்டு போயிடுறாரு. அப்போ ஈசாக்கு என்ன செய்கிறாரு, தென் தேசத்தில் என்ன செய்கிறாரு, குடியிருக்கிறாப்புல. ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருக்கிறாப்புல. அப்போ அதற்கு லகாய் ரோயி எனப்பட்ட ஒரு துறவின் வழியாக அவங்க என்ன செய்கிறாங்க, புறப்பட்டு வந்திருக்காங்க ஈசாக்கு. இப்போ இது வந்து இப்போ இவங்க இதை போகிறாயான்னு சொன்ன உடனே இப்போ அவங்கள என்ன செய்கிறாங்க, ஒட்டகங்களை ஏற்றி என்ன செய்கிறாங்க, கொண்டுட்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க வாழ்த்தி அனுப்பி விட்றாங்க. ஒட்டகத்து மேலே ஏறி இவங்க போயிட்டுருக்குறாங்க. போயிட்டுருக்கும்போது அந்த ஊழியக்காரன் ரெபெக்காளை அழைத்து கொண்டு போயிட்டுருக்கான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ இந்த சமயத்தில் இப்போ இந்த கதை முடிஞ்சு அடுத்தால ஆபிரகாம் ஈசா கதைக்கு வரோம். இப்போ ஈசாக்கு வரோம். ஈசாக்கு என்ன செய்கிறான்னா, அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, தென் தேசத்தில் என்ன செய்கிறாங்க, ஆபிரகாம் ஈசாக்கெல்லாம் தென் தேசத்தில் குடியிருக்கிறாங்க. அந்த லகாய் ரோய் அப்படின்னு சொல்லி ஒரு துறவு ஒன்று இருக்குது. அந்த துறவுக்கு ஈசாக்கு என்ன செய்கிறான், புறப்பட்டு வரான். ஏன்னா சாயங்கால வேளையில அவன் என்ன செய்வான், தியானம் பண்ணக்கு வெளியில் வருவான். தியானம்னா ஜெபம் பண்ணுறதுக்கு. ஃப்ரீயாக அப்புறம் இந்த தேரிக்காட்டு இருக்கவங்களாம் தேரிக்காட்டுக்கு போவாங்க, வனாந்திரமாக காட்டுக்கு போகிறவங்க காட்டுக்கு போவாங்க. என்ன செய்கிறாங்க, ஃப்ரீயாக நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, ஃப்ரீயாக இடங்களில் போய் என்ன செய்வாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அதே போல் இப்போ ஒரு துறவு அண்டைக்கு என்ன செய்கிறான் ஈசாக்கு என்ன செய்கிறான், சாயங்கால வேளத்தில் தியானம் பண்ணதுக்கு வந்துட்டுருக்கிறான். அப்போ வந்துட்டு இருக்கும்போது அந்த லகாய்ரோய் எனப்பட்ட துறவின் வழியாக என்ன செய்கிறான், புறப்பட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் ஈசாக்கு வர்றதை பார்த்த உடனே தன் கண்களை ஏறெடுத்து யார் ரெபெக்காள் பெருஞ்சிரா பார்த்துட்டா. பார்த்த உடனே பார்க்குறான். அதே போல் ஈசாக்கு என்ன செய்கிறான், தியானம் பண்ண வந்தவன், ஏன்னா ஜெபிக்கும் போது கர்த்தர் அதையும் கைவிட மாட்டார்ல, ஜெபத்தையும் கர்த்தர் கர்த்தர் என்ன செய்வார். அதனால் என்ன செய்கிறான், தியானம் பண்ண வர்றவன் தன் கண்களை என்ன செய்கிறான், ஏறெடுத்து பார்க்குறான். ஏறெடுத்து பார்க்கும்போது ஒட்டகங்கள் வர கண்டுட்டான். ஏன்னா ஒட்டகங்களை அனுப்பி விட்டாங்களா, ஒட்டகங்களை தன்னுடைய வேலைக்காரங்களை வரதை பார்த்து நினைச்சான், ஒட்டகங்களை வர்றதை கண்டான். உடனே ரெபெக்காள் அப்படி வர கண்கிறான். இதே சமயத்தில் ரெபெக்காலும் என்ன செய்றா, தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கு வர்றதை கண்கிறா. கண்டுட்டு அவளுக்கு ஈசாக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் ஈசாக்குக்கு தன்னுடைய ஒட்டகங்கள் தெரியும். அதை வச்சு நம்முடைய ஒட்டகங்கள் வந்துட்டு அப்போ பெண் பிள்ளைகளாம் இருக்கிறதுனால சரி நமக்கு மனைவி வருதுன்னு சொல்லி அவன் என்ன செஞ்சிருப்பான், நினச்சிருப்பான். ஆனால் ரெபெக்காளுக்கு என்ன செய்கிறான், ஈசாக்கு யாருன்னு தெரியாது. ஆனாலும் அவன் என்ன செய்றா, தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கு என்ன செய்றா கண்டபோது ஊழியக்காரன் நோக்கி சொல்லுது, அங்கே வெளியில் நமக்கு எதிராக வருகிற நடந்து வருகிற அந்த மனிதன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு எதிராக நடந்து வர்ற அந்த மனிதன் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்னது சொல்கிறாரு, அவர் தான் என் எஜமான், அவர் தான் என்னுடைய ஊழியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொன்னால அப்பொழுது அவள் என்ன செய்தா, ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு போட்டுட்டா. ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடு போட்டுக்கொண்டா. இப்போ ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியம், நாங்கள் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் யாருக்கு, ஈசாக்குக்கு என்ன செய்கிறாரு விவரித்து சொல்கிறார். அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை என்ன செய்கிறா, தன்னுடைய தாயினுடைய கூடாரத்துக்கு என்ன செய்கிறான், அழைத்து கொண்டு போகிறான். அழைத்து கொண்டு போய் தன்னுடைய தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி தன்னுடைய மனைவி என்ன செய்கிறான், நேசிக்க ஆரம்பித்தான். இப்படி என்ன செய்கிறான், இப்படி சாரோட கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் ஈசாக்கு என்ன செய்கிறான், தன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக இருக்கிறான். தாய்க்காக உள்ள துக்கம் நீங்கிடுச்சு. இப்படியாக நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளை என்ன செய்யணும், இதே போல் விசுவாசிக்கணும். கர்த்தர் நமக்கும் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணணும்னா நம்ம கர்த்தரை விசுவாசித்து அவருடைய சொல் கேட்டு நாம் ஜெபிக்கும்போது கர்த்தர் நினைச்சுவார், நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நம்ம பெண் பார்க்க போனாலும் சரி, மாப்பிள்ளை பார்க்க போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, இல்லை ஊழியத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை எங்கள் திருமண வீடுகளுக்கு சென்றாலும் சரி, இல்லை விசேஷ வீடு எங்கே போனாலும் சரி தான், நம்ம என்ன செய்யணும்னா கர்த்தரை முன் வச்சு அவர்கிட்ட நோக்கி ஜெபிச்சுட்டு என்ன செய்யணும், நம்ம போகணும். கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிச்சுட்டு போனோம்னா நிச்சயமாக கர்த்தர் நம்மளை காரியத்தை என்ன செய்வார், ஈசாக்குக்கு உதவி செய்தது போல் நமக்கு என்ன செய்வார், எல்லா காரியங்களும் உதவி செய்வார். அதனால் இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ தெரியாது, இனிமேலாவது நீங்கள் என்ன செய்யுங்க, எங்கே போனாலும் கர்த்தருடைய சித்தம் கேட்டு ஜெபிச்சுட்டு என்ன செஞ்சுட்டு நீங்கள் போங்க. ஆண்டவர் ஜெபிச்சுட்டு ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் போங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.